அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த சிவன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், சிவன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். அணிந்துள்ளாய் பிறை தன்னை சிரத்திலே, அழகாய் திரிசூலம் மின்னது கரத்திலே. அணிந்துள்ளாய் பிறை தன்னை சிரத்திலே, அழகாய் திரிசூலம் மின்னது கரத்திலே. பணிந்தோம் உன் பாதமலர் தன்னையே, பணிந்தோம் உன் பாதமலர் தன்னையே, நீ பாதுகாத்து ரட்சித்தனை விண்ணையே, நீ பாதுகாத்து ரட்சித்தனை விண்ணையே. அணிந்துள்ளாய் பிறை தன்னை சிரத்திலே, அழகாய் திரிசூலம் மின்னது கரத்திலே. இனியனே நீ நந்தியிலே வந்து இன்னருளை எங்களுக்கு சிந்து. இனியனே நீ நந்தியிலே வந்து இன்னருளை எங்களுக்கு சிந்து. புனிதனையாம் போற்றுவோம் புகழ்ந்து, புனிதனையாம் உனை போற்றுவோம் புகழ்ந்து. எம்மேல் புத்தொளி பாய்ச்சு திகழ்வோம் திறன் மிகுந்து, எம்மேல் புத்தொளி பாய்ச்சு திகழ்வோம் திறன் மிகுந்து. புனிதனேயாம் உனை போற்றுவோம் புகழ்ந்து, எம்மேல் புத்தொளி பாய்ச்சு திகழ்வோம் திறன் மிகுந்து, எம்மேல் புத்தொளி பாய்ச்சு திகழ்வோம் திறன் மிகுந்து. அணிந்துள்ளாய் பிறை தன்னை சிரத்திலே, அழகாய் திரிசூலம் மின்னுதன் கரத்திலே. பணிந்தோம் உன் பாதமலர் தன்னையே, நீ பாதுகாத்து ரட்சித்தனை விண்ணையே. பணிந்தோம் உன் பாதமலர் தன்னையே, நீ பாதுகாத்து ரட்சித்தனை விண்ணையே. அணிந்துள்ளாய் பிறை தன்னை சிரத்திலே, அழகாய் திரிசூலம் மின்னுதன் கரத்திலே. நன்றி, வணக்கம்.